பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. நீங்க இவ்வளவு நிறைய சோப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களே, நீங்க எப்படி மார்க்கெட்டிங் பண்றீங்க அப்படின்னு நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கான வீடியோ தாங்க இது. ஓகே, நாங்க என்ன பண்றோம் அப்படின்னாங்க, நாங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு விதமான சோப்பு நாங்க தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. ஒரு ஆறு ஏழு விதமான ஆயில் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு இருபது விதமான என்சைம் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். லிஸ்ட் எல்லாம் போடுறோங்க, மறக்காம. அதே மாதிரி ஹர்பல் பவுடரு நாங்க தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. நேர்கள் நிறைய பேர் கேட்கறாங்க, கேஸ்டிக் சோடா வேணும்னு கேட்கறாங்க, அதுவும் நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. அதுக்கு அடுத்தது பாருங்க, சோப்பு மோல்டு, புரியுதுங்களா? சீப் அண்ட் பெஸ்டா நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஓகே, இதெல்லாம் நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்க எப்படி சர்வேல் ஆனீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்காக தாங்க இந்த வீடியோ உங்களுக்கு விவரமா கொடுக்குறோங்க. முதல் தரமான தேங்காய் எண்ணெயை தயார் பண்ணி தாங்க நாங்க இத்தனை விதமான சோப்புகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஹர்பல் ஆயில் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க, என்சைம் தயார் பண்றோம். சரிங்க, இது எல்லாம் எப்படி தயார் பண்றீங்க, எப்படி நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு தான் பாக்குறீங்க. நம்ம நேர்களுக்கு பூரா பாருங்க, எந்த ஒரு ப்ராடக்ட் நம்ம உற்பத்தி பண்ணினாலும் அந்த உற்பத்தி பண்ற நிறுவனத்தோட பங்கு வெறும் பத்து சதவீதம் தாங்க. மீதி தொண்ணூறு சதவீதம் மார்க்கெட்டிங். அந்த மார்க்கெட்டிங் நாங்க எப்படி பண்றோம் அப்படிங்கிறத நாங்க விரிவா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறோங்க. சரிங்க, முதல்ல வந்து ஒரு ப்ராடக்ட் உற்பத்தி பண்றோம் அப்படின்னா ரீசனபிள் ரேட்டா இருக்கணுங்க. ஒரு பொருளுக்கு ரீசனபிள் ரேட் இருக்கணும், ப்ராஃபிட் இருக்கணும், ரீசனபிள் ரேட்டா இருக்கணும். ஓகே, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்வீஸ் நல்லா இருக்கணுங்க. சர்வீஸ் வந்து உங்களுக்கு எந்தவித தங்குதடை இல்லாமல் வந்து சேரணும். சரிங்க, சர்வீஸ் நல்லா இருக்கணும், ரேட் இருக்கணும். அதுக்கப்புறமேலுங்க குவாலிட்டி இருக்கணுங்க. குவாலிட்டியில் நம்பர் ஒன்னாக இருக்கணும். இந்த மூணும் இருந்ததுன்னா தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியுங்க. சரிங்க, இவ்வளோ ப்ராடக்ட் நீங்கள் பண்ணுறீங்க, எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அதனுடைய மார்க்கெட்டிங் டிப்ஸு ஒன்று ஒன்றா நாங்கள் சொல்லிக்கிட்டு வர்றோம். அதனால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.